இடுப்பில் வலி இருக்கிறவங்களோ இல்லை இடுப்பில் இருந்து காலில் சயாட்டிக்கா மாதிரி தொடையில் பின்னாடி கெண்டைக்கால் பாதம் இங்கெல்லாம் வலி இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் சொல்லித்தரேங்க. இந்த ம இதை சிம்டம்ஸை பற்றி ஃபஸ்ட்டு சொல்கிறேன். சிலருக்கு காலையில் பெட்டை விட்டு எந்திரிச்சா கொஞ்சம் குனிஞ்சு தான் நிமிர்ந்து இருக்க முடியும். ஏன்னா காலையில் எந்திரிச்ச உடனேவே பெயின் அண்ட் டிஸ்கம்ஃபோர்ட் இருக்கும். இது மோஸ்ட்லி ஒரு லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸா, அதாவது இடுப்பில் எலும்பு தேய்மானமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தவிர இருமுனா தும்முனா வலிக்கிறது, அதெல்லாம் டிஸ்க்கு பல்ஜ், டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இந்த மாதிரியெல்லாம் சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி இருமுனா தும்முனா பேக்கில் வந்து எப்படி வலிக்கும்னு கேட்டிங்கன்னா ஒரு பளிச்சு பளிச்சுன்னு வலிக்கிற மாதிரி இருக்கும். அதை தவிர இடுப்பில் இருக்கிற வலி காலுக்கும் ரேடியேட் ஆகும். காலில் சயாட்டிக் நர்வ் போகிற இடத்துல எல்லாம் லைக் தொடையில் பின்னாடி கெண்டை கால் அண்ட் பாதம் வரைக்கும் வலி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வர்றப்போ கால் விரலில் மரமரப்பு இது மாதிரிலாம் கூட வருங்க. இந்த மாதிரி வர்றப்ப என்ன நடக்குதுன்னா ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும், ரொம்ப தூரம் நடக்கவும் முடியாது. சயாட்டிக்கா பெயின் இருக்கிறவங்க ரொம்ப நடந்தால் அவங்களுக்கு பெயின் வந்துடும். கொஞ்சம் தூரம் நடக்கிற வரைக்கும் ஓகேவா கம்ஃபர்ட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அதிகமாக நடக்க நடக்க பெயின் வந்துடும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா என்னென்ன ட்ரபுளாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா மேபி டிஸ்க் பல்ஜாக இருக்கலாம், டிஸ்க் ப்ரொட்ரூஷன், இல்லைன்னா சயாட்டிக் நர்வ் கம்ப்ரெஷனாக இருக்கலாம், இல்லை வந்து இடுப்பில் எலும்பு தேய்மானம், லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ், ஸ்பாண்டிலோசிஸாக இருக்கலாம். இந்த மாதிரி இடுப்பில் எலும்பு தேய்மானமாக இருந்து இந்த மாதிரி காலுக்கு வலி வர்றப்போ கால் விரல் மரமரப்பும் சிலருக்கெல்லாம் வரலாம். அப்புறம் ஒரு கிராம்ஸ் மாதிரி கெண்டைக்காலில் பிடிக்கலாம். கெண்டைக்கால் மீன்ஸ் காஃப் மசிலில். அப்புறம் எல்லாருக்குமே அந்த பேக்கில் தான் வலிக்கணும் இல்லை, சிலருக்கு ஃப்ரண்ட் தைஸ்ல எல்லாம் வலிக்கும், சிலருக்கு தைஸில் குவாட்ரிசெப்ஸ் இருக்கிற இடத்துல இது மரமரப்பு மாதிரிலாம் வரும். மரமரப்பு மீன்ஸ் ஒரு நம்னஸ் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி இந்த மாதிரி சிம்டம்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் அசோசியேட்டட் வித் நான் சொன்ன மாதிரி சில ட்ரபுள்ஸ்குள்ளே இருக்கும். தேய்மானம், just general sciatica, general back pain, இல்லை லம்போசைக்ரல் ஸ்ட்ரெயின், இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் இதுக்குள்ளே வர்றப்ப என்ன ஆகுதுன்னா இதுக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணியும் வச்சுருப்பீங்க, இல்லைன்னா கிளினிக்கலாக டயக்னோஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதுக்குன்னு எக்ஸசைசஸ் ப்ராப்பராக பண்ணி அப்புறம் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி கரெக்டாக ஒரு டயட் அண்டு இது லைஃப் ஸ்டைல் லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கரெக்டாக நடந்துக்கிட்டால் இதுலேருந்து வெளியில் வரலாம். சரி, அதெல்லாம் எப்படி பண்ணலான்னா டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் என்னன்னு கேட்டால், பஞ்சு சாஃப்டாக இருக்கிற பஞ்சு மெத்தையில் படுக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபேமாக இருக்கிற ஒரு மெத்தையில், ஃபேம்னா நல்லா ஹார்டாக இருக்கிற மெத்தை, இல்லைன்னா ஃபேமான பாய், ஹார்டாக இருக்கிற ஒரு இரும்பு கட்டல், மரக்கட்டலில் சும்மா போட்டு படுக்கலாம். பட் சோஃபா, சாஃப்டான பெட்டு இதுல எல்லாம் படுக்கிறத அவாய்ட் பண்ணணும். அப்படி படுத்தா பேக் பெயின் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேக வேகமாக வேலை செய்கிறது, குனிஞ்சு வேலை செய்கிறது, வெயிட் தூக்குறதையும் ஓரளவுக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இது எக்ஸசைஸ்னு ஒன்று பண்ணணும். ஆக்சுவலாக இது மாதிரி ப்ராப்ளம்க்கு seven days daily one hour நான் ஆன்லைனில் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். செவன் டேஸ் இப்படி டெய்லி ஒன் ஹவர் சொல்லி கொடுக்கறது இப்போ முழுசாக என்னால் சொல்ல முடியாது. பட் ஒரு எக்ஸசைஸ் ஆச்சும் முக்கியமான எக்ஸசைஸ் சொல்லித்தரேங்க. அந்த மாதிரி பார்க்குறப்போ முக்கியமான எக்ஸசைஸ்னு பார்க்குறப்போ S L R exercise, straight leg raising exercise அப்படின்னா எப்படின்னு கேட்டால், மல்லாந்து படுத்துக்கிட்டு, மல்லாந்து மீன்ஸ் நேராக படுத்துக்கிட்டு, நேராக படுத்து நம்ம தலை இப்படி படுத்திருப்போம், நம்ம மேலே பார்த்துருப்போம், ரூஃபு, ஃபேனு இல்லை மேலே பார்த்து படுத்திருப்போம் இப்படி. அதில் ஷோல்டர் அளவுக்கு கால் அகலமாக, ஷோல்டருக்கு ஈக்குவலாக கால் அகலமாக வச்சுட்டு ரிலாக்ஸாக படுத்துக்கிட்டு வலது காலை முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி கொஞ்சமாக இப்படி நேராக மேலே வந்தால் தொண்ணூறு டிகிரி, அதில் பாதியோ பாதி கொஞ்சம் கீழேயோ முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி தூக்கி பத்துன்ற வரைக்கும் வச்சுருந்து அப்புறம் கீழே போட்டு பத்துன்ற வரைக்கும் வச்சுருக்கணும். கீழே போட்டுட்டும் one two three four five six seven eight nine டென்னு எண்ணணும். மேலே தூக்கியும் one two three four five six seven eight nine ten இந்த மாதிரி மேலே தூக்கி டென்னுன்ற வரைக்கும், கீழே போட்டு டென்னுன்ற வரைக்கும் எண்றது. ஸோ இந்த மாதிரி ரைட் லெக் பண்ணிவிட்டு திரும்ப லெஃப்ட் லெக்குக்கு அதே மாதிரியே பண்ண வேண்டியதாக இருக்கும். ரைட் லெக்குக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு மேலே தூக்கி டென்னுன்ற வரைக்கும், திரும்ப ஒன்னு சொல்லிட்டு கீழே போட்டு டென்னுன்ற வரைக்கும், two two three three four four five five six six seven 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 times அதை ரிப்பீட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரியே லெஃப்ட் லெக்குக்கும் அதே மாதிரியே செய்யணும். இந்த ஒரு எக்ஸசைஸை ஒரு நாளைக்கு ஒன் டைமோ மேக்ஸிமம் த்ரீ டைம்ஸோ ரிப்பீட் பண்ணுறப்போ, செவன் செவன் கவுண்ட்ஸுக்கு செய்கிறத ரிப்பீட் பண்ணுறப்போ ஒரு நல்ல ரேஞ்சுக்கு பெயின் குறைய வாய்ப்பு இருக்குது. பட் இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு பெயினை கொடுத்துச்சுன்னா, பெயின் வர வச்சதுன்னா நீங்கள் இதை செய்ய வேணாம். ஏன்னா நான் இந்த செவன் ஹவர்ஸ் செஷனில் இந்த எக்ஸசைஸ்க்கு முன்னாடி ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸில் ஆரம்பித்து முட்டிக்கடியில் துண்டு வச்சு அமுத்துறதுல ஆரம்பித்து இன்னும் நிறைய எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் எஸ்எல்ஆர் இந்த எக்ஸசைஸ்க்கு வருவேன். பட் இங்கே ஒரு சிங்கிள் எக்ஸசைஸ் எஃபெக்டிவாக சொல்லணுங்கிறதுக்காக இது சொல்லியிருக்கேன். இது சிம்பிள் பெயின் இருக்கிறவங்களுக்கு, பெயின் வந்து அதிகமாக இதை செய்கிறப்போ வலி இல்லாதவங்க இதை செஞ்சு பிரயோஜனப்படலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.